ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சுண்டக்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. சுண்டைக்காயை உடச்சி அதை வந்து தண்ணியில் சேர்த்துருக்குறேங்க. வடசட்டியில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஒரு நாலு வரமிளகாய் போட்டு வறுத்துக்கோங்க. இப்போ வந்து இது வறுபட்டுருச்சு. இப்போ இதில் வந்து பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு பத்து பல், தேங்காய் ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதை வந்து எடுத்து கொட்டி ஆற வைக்கலாம். இப்போ வந்து அதே இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் வந்து சுண்டைக்காயெல்லாம் இதில் சேர்த்துருங்க. சுண்டைக்காயை வந்து நல்லா வதக்கணும். சுண்டைக்காய் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடணுங்க. இந்த மேல் தோல்லாம் வந்து நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ சுண்டைக்காவும் வதங்கிடுச்சுங்க. இப்போ இதையே ஆற வச்சு எல்லாத்தையும் வந்து அரைச்சிடலாம். அரைக்கும் போது உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. சுண்டைக்காய் சட்னி வந்து ரெடிங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது இட்லி, தோசை, சாதத்தோட கூட வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.